வேல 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 மேல மேல வேல வேல, ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல, பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல. கால மல மல கால மேல மேல வேல வேல, எத்தனையோ வேலை எப்பவுமே வேலை, அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிணையா.
இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து காலையில் பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு comment இல் சொல்லுங்கள். அதுவும் ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள நம்ம வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அவ்வை சண்முகி எல்லார் வீட்லேயுமே இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு மேலே லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். காலையில் நான் எப்படி வந்து என் குழந்தைய வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், என் குழந்தை எனக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ணுறான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.